அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம FOURKARTல எப்படி Withdrawal பண்ணுறோன்னு பார்த்துக்கோங்க. திங்கக்கிழமானா நமக்கு வந்து FOURKARTல Withdrawal option open ஆகும். திங்கக்கிழமை காலையில் 10 மணிக்கு ஓப்பன் ஆகிடும். நைட் 8 மணி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் பண்ணிக்கோங்க மக்களே, சரியா? ஸோ இங்கே பாருங்கள், நம்ம வந்து FOURKART ID login பண்ணிட்டோம். இந்த மாதிரி தான் வரும். ஸோ இது வரைக்கும் நான் இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி 3900 ரூபா பக்கம் ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஓகே. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து Withdrawal option இது வந்து திங்கக்கிழமானா மட்டும் தான் இந்த ஆப்ஷன் வந்து எனபிள் ஆகும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அக்கௌண்ட் டீட்டெயிலாம் இங்கே ஆட் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இதை கிளிக் பண்ணுற பாருங்கள். இதை கிளிக் பண்ணிட்டு உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இங்கே பேங்க்னு சொல்லி வரும். பேங்க்கில் IFSC இதெல்லாம் கேட்டிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ கிளிக் பண்ணி காட்டுறேன். ஸோ இது வந்து உங்களோட பேங்க் டீட்டெயிலாம் இதில் அட்டாச் பண்ணிக்கோங்க. Bank name, branch name, account number, IFSC code. ஓகேவா? இங்கே வந்து பேங்க் நேம் கேட்டிருக்காங்க. இந்தியன் பேங்க்கா, IFSC, IDFC பேங்க்கா, இந்த மாதிரி இருக்கு இல்லையா, கோட்டாக் மகேந்திரா பேங்கான்னு சொல்லி நிறைய விஷயம், நிறைய பேங்க் இருக்குது. பேங்க் நேம் கொடுக்கணும். பிரான்ச் நேமு என்ன பிரான்ச்சு, ஓகேவா, அதை கொடுத்துக்கோங்க. அக்கௌண்ட் நம்பரு, IFSC கோடு கரெக்டாக கொடுத்துட்டு அப்டேட் கொடுத்தீங்கன்னா அப்டேட் ஆகிடும். ஸோ அப்டேட் ஆன வாட்டி நீங்கள் வந்து இந்த இதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம் மக்களே. ஓகேவா? அதாவது விட்ரா ஆப்ஷன் மறுபடியும் பேக் வந்துட்டு விட்ரா ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். எல்லாமே அட்டாச் பண்ணிட்டு கொடுங்க. அப்போ தான் வந்து விட்ரா வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வாங்க போடுவாங்க. ஸோ இன்றைக்கி விட்ரா கொடுக்குறீங்க அப்படின்னா நாளைக்கு ஈவினிங்குள்ளே பணம் வந்துடும். ஸோ இப்போ பாருங்க, நம்ம ஒர்க்கிங் வாலெட்டு, இந்த ஒர்க்கிங் வாலெட்டை இந்த ஏரோ மார்க் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணுற பாருங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம 500 ரூவாய்க்கு மேலே இருந்தால் இதில் இந்த வாலெட்டில் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ மினிமம் வந்து இந்த வாலெட்டில் 500 ரூவாய்க்கு மேலே இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். அதாவது 500 மடங்கில் விட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு 671 ரூபா இருக்குது. ஸோ நம்ம 500 ரூபா விட்ரா பண்ணிக்கலாம். பேலன்ஸு இதிலே நிற்கும். ஓகேவா? இதே 1000 ரூபா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல 1000 ரூபா நமக்கு இங்கே காட்டும். ஆட்டோமேட்டிக்காக நம்ம சப்மிட் பட்டன் மட்டும் கொடுத்துக்கலாம். அவங்களே வந்து கொடுத்துருவாங்க எவ்வளோ விட்ரா பண்ண முடியும். மினிமம் விட்ரா வந்து 500 ரூபா. ஓகேவா? 500 மடங்கில் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒர்க்கிங் வாலெட்னு சொல்லுவாங்க இது. ஸோ நான் சப்மிட் கொடுக்குற பாருங்க, அவ்வளோதான், சக்ஸஸ் ஆகிடும். நமக்கு வந்து விட்ரா ரெக்வஸ்ட்டு சென்ட் ஆகிடும். சரிங்களா? நம்ம பேங்க் அக்கௌண்ட்லாம் வந்து நம்ம மறுபடியும் இந்த ஆப்ஷன் வந்து நிற்குது. எல்லாமே செக் பண்ணிக்கலாம். நீங்கள் பேங்க் டீட்டெயில் கரெக்டாக கொடுத்துருந்தீங்க, IFSC கோடெலாம் கரெக்டாக கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும் மக்களே. சரியா? ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி இப்போ வந்து பேக் வந்துட்டு மறுபடியும் போகிற மாதிரிங்க. ஒர்க்கிங் வாலெட்டில் இப்போ விட்ரா பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து ரீஃபண்ட் வாலெட்டு இதை கிளிக் பண்ணுற பாருங்க. இதில் வந்து நமக்கு எதுவுமே காட்டாது. விட்ரா எலிஜிபிளாக இருந்தால் காட்டும். இதுலேயே 500 ரூவாய்க்கு மேலே இருந்தால் நம்ம விட்ரா பண்ணிக்க முடியும். ஓகேவா? எலிஜிபிளாக இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக காட்டும். இதெல்லாம் எம்டியாக வரும். சரிங்களா? ஸோ இப்போ பேக் வந்துடுறேன். ஸோ அதே மாதிரி சில பேர் ஸ்டோர் எடுத்து வச்சுருப்பாங்க. ஸ்டோர் அதாவது ஃப்ரான்சைஸ்லாம் எடுக்கிறாங்க. இந்த ஸ்டோர் வாலெட்டில் உள்ளவங்க அவங்களுக்குலாம் அதில் விட்ரா பண்ணிக்கலாம். ப்ரொமோஷன் வாலெட் பாருங்க. இந்த ப்ரொமோஷன் வாலெட்ன்றது யாருக்கெல்லாம் காட்டும் அப்படின்னா 3990 ரூபா பேக்கில் ஜாயின் பண்ணாங்களே அவங்களுக்கு மட்டும் தான் காட்டும். ஸோ இந்த வாலெட்டில் மினிமம் விட்ரா ஃபஸ்ட்டு ஒரு 3 விட்ரா வந்து 250 ரூபாக்குள்ளே பண்ணிக்கலாம். இப்போ கிளிக் பண்ணுற பாருங்க. ஸோ ப்ரொமோஷன் வாலெட்டில் நான் வந்து விட்ரா பண்ணியிருக்க முடியும். நான் வந்து சரியாக ப்ரொமோஷன், அதாவது அந்த இமேஜ் வச்சு நம்ம அட்டாச் பண்ணணும். நான் மறந்துடுறேன் அடிக்கடி. ஓகேங்களா? மறக்காமல் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா 30 ரூபா டெய்லி கிடைக்கும். இதில் இது 1 மந்த் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம டீம் கொடுக்க கொடுக்க அந்த அடுத்த 1 மந்த் கிடைக்கும். ஸோ 4 பேர் வந்து அடுத்த 1 மந்த் கிடைக்கும். 8 பேர் வந்து அடுத்த 1 மந்த் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து அதுலேயும் கண்டிஷன் இருக்குது. சரிங்களா? அப்போ தான் வந்து கம்பெனி லாங் டைம் போகும். சும்மாவே வந்து கொடுத்துருந்தா யாரும் டீம் எடுக்காமல் சம்பாதிச்சிட்டு உட்காந்தாங்கன்னா கொடுக்க முடியாது கம்பெனி. அதனால் கண்டிஷன்ஸோட இந்த ப்ரொமோஷன் வாலெட்டை இது பண்ணியிருக்காங்க. இது வந்து 250 ரூபா, மினிமம் 250 ரூபா. ஃபஸ்ட்டு ஒரு 3 விட்ரால் வந்து இந்த வாலெட்டில் நீங்கள் 250 250 250 பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா டீம் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 500 ரூபா வந்தால் இதில் வந்து விட்ரா பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ மினிமம் விட்ரா நாலாவது விட்ரால வந்து இந்த வாலெட்டில் 500 ரூபா வந்தால் பண்ணிக்க முடியும். ஸோ அவ்வளோதான் மக்களே, இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. திங்கக்கிழமைனா தான் இந்த ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ இந்த FOURKART கம்பெனியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், ஷாப்பிங் வாலெட்டை நான் கிளிக் பண்ணுறேன். நிறைய நமக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ தேன் வகைகள், குல்கந்து இதெல்லாமே இருக்கும். பனைமரம் சார்ந்த பொருட்கள் இருக்குது. பனங்கற்கண்டு இதெல்லாம் வாங்கினா பிவி அதிகமாக கிடைக்குது. ஸோ பனை வெல்லம் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதே மாதிரி க்ளீனிங் கிட்லாம் இருக்குது. ஆர்கானிக் கிட்டு இதெல்லாமே இருக்குது. ஸோ எண்ணெய்லாம் இருக்குது, தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் இதெல்லாமே இருக்குங்க. ஓகேவா? எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். டெலிவரி சார்ஜ்லாம் சேர்த்து தான் போடுவாங்க. எல்லாமே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் கொண்டு வந்துருக்காங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலுமே நமக்கு வந்து சம்பாதிச்சு நான் வாங்க போகிறோம். ஓகேவா? நல்லா டீம் கொடுக்குறீங்கன்னா நல்லா சம்பாதிக்க போகிறீங்க. எவ்வளோ சம்பாதிச்சாலும் இந்த கம்பெனியில் நமக்கு ரிட்டர்ன் தராங்க இல்லையா, கம்பெனி தரக்கூடிய இன்கம் வச்சு நீங்கள் வந்து இலவசமாகவே வாங்கிக்கலாம் மக்களே. ஓகேவா? கம்பெனி இன்கம் தராங்க, சோஷியல் மீடியா இன்கம் தராங்க. டெய்லி வந்து எவ்வளோ தெரியுங்க கிடைக்கும்? 3990 ரூபா பிளானில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி 0.5னா 19 ரூபா டெய்லி ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு இருக்கும் அந்த இதில் ரீஃபண்ட் வாலெட்டில். சரிங்களா? 500 ரூபா வந்தால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். 360 நாட்களுக்கு வரும். ஸோ வருஷத்துக்கு ஒன்ஸ் பேக்கேஜ் ரெனியூவல் பண்ணணும். ஸோ மாதம் மாதம் இந்த கம்பெனியில் ஏதாவது ஒரு ப்ராடக்ட்ஸை எது கம்மியான விலையில் இருக்கோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரீபர்ச்சேஸ் பண்ணாலும் உங்கள் டீம் நல்லபடியாக வருது அப்படின்னா ரீபர்ச்சேஸ் பண்ணும்போது மாதம் மாதம் பண்ணும்போது கம்பெனி நல்லா டெவலப் ஆகும். ஸோ நமக்கும் வந்து ரீபர்ச்சேஸ் வந்து மாதம் மாதம் நம்ம டவுன்லைன்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நிரந்தரமான இன்கம் வரும். மாதம் 1 லட்ச ரூபா அசால்ட்டாக சம்பாதிக்கலாம். நல்ல ஒரு டீம் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு 5 லெவலுங்க. ஓகேவா? 5 லெவல் மீன்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 25 லெவல் ரீபர்ச்சேஸ் இன்கம் இருக்குது. ஓகேவா? ஸோ 2 into 2 மேட்ரிக்ஸில் 25 லெவல் கீழே மூவ் ஆகுது உங்களுக்கு அப்படின்னா வேறு லெவலில் நீங்கள் சம்பாதிக்கலாம். எல்லாருமே கம்பெனி ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா மாதம் மாதம் ஒரு நிரந்தரமான இன்கம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது கம்பெனிக்குள்ளே. எந்த ப்ராடக்ட்ஸ் வேணால் நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஆனால் மினிமம் பெஸ்ட்டான பேக்கேஜ் வந்து 2 பேக்கேஜ் இருக்குது கம்பெனிக்குள்ளே. மிக மிக பெஸ்ட்டான பேக்கேஜ் வந்து இங்கே பாருங்கள், இங்கே அப்கிரேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நான் காட்டுறேன். ஓகேவா? நான் வந்து இப்போ 3990 ரூபா பேக்கேஜில் இருக்கேன். ஓகேவா? அதை வந்து ஆஃபர் பேக்குன்னு சொல்லுவாங்க. ஆஃபர் ஏ பேக் 3990 ரூபா பேக்கேஜ். ஸோ இதில் வந்து நமக்கு 20 வகையான மளிகை பொருட்கள் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த இதை யாரோ கிளிக் பண்ணி நாம அதே வந்து பார்க்கலாம். ஸோ என்னென்ன ப்ராடக்ட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி இங்கே வந்து போட்டிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இப்போ மஞ்சத்தூள் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். 20 வகையான பொருட்கள் உங்களுக்கு கிடைச்சிடும். சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்த மாதம் இதே பொருட்கள் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதெல்லாமே 787 ரூபா மதிப்புள்ள பொருட்கள். ஓகேங்களா? இந்த 780 ரூபாய்க்கு மதிப்புள்ள இது வாங்கிட்டீங்க ஃபஸ்ட் டைம் வாங்கி அப்படின்னா அடுத்த டைம் இதே வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு வந்து வேறு வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ நான் வந்து இந்த டைம் வந்து ஆயில் பேக்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ தேங்காய் எண்ணெய் 1/2 லிட்ரு, கடலெண்ணெய் 1/2 லிட்ரு, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய் கடலெண்ணெய் நல்லெண்ணெய் 1/2 லிட்ரு எனக்கு வந்துடும். 10 நாளில் வந்துடும். போன வாரம் சண்டே தான் பண்ணேன். இன்னும் 3 நாளில் நமக்கு வந்து வந்துடும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மேக்ஸிமம் 10 நாளைக்குள்ளே இந்த கம்பெனியில் எந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணாலும் நமக்கு வந்து வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து பெஸ்ட்டான பேக்கேஜ். இந்த 3990 ரூபா பேக்கேஜ் பெஸ்ட்டான பேக்கேஜ். ஸோ இந்த பேக்கேஜில் மட்டும்தான் நமக்கு வந்து social media income, promotion income இருக்குது. ஓகேங்களா? அதாவது ஸ்டேட்டஸ் வைக்க போகிறீங்க கம்பெனி இமேஜை, உங்களுக்கு டெய்லி 30 ரூபா கிடைக்கும். ஓகேவா? இதில் டெய்லி 30 ரூபா தனியாக கிடைக்கும். அந்த 30 ரூபா ஆடாக ஆடாக நீங்கள் 250 ரூபா வந்தாவே விட்ரா பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு 3 விட்ரா வந்து எந்த வித ரெஃபரும் பண்ணாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தடுத்த விட்ராலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 ரெஃபர் கொடுத்தா தான் வரும். ஓகேவா? அப்போ தான் கம்பெனி லாங் டைம் போகும். அதே மாதிரி கம்பெனிக்குள்ளே ரீபர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கம்பெனியும் நல்லா டெவலப் ஆகும். ஸோ நமக்கும் இன்கம் வந்து மாதம் மாதம் நம்ம டவுன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கும் வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? எல்லாத்துக்குமே ஒரே ரூல் தான். ஒன் டைம் மட்டும் 2 டேரக்ட் ரெஃபர் பண்ண போகிறீங்க. ஸோ இந்த பேக்கில் ஜாயின் பண்ணால் இதே பேக்கில் 2 டைம் 2 டேரக்ட் ரெஃபர் லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று கொடுத்துடுங்க மக்களே. ஓகேவா? ரொம்ப ரொம்ப சின்ன டார்கெட்டுங்க, உங்களுக்கும் பாதிப்பு இல்லை. மளிகை பொருட்கள் வந்துடுது. ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதம் வந்து மளிகை பொருட்கள் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து நீங்கள் ரெஃபர் பண்ணாமல் அப்படியே உட்காந்துருக்கீங்க அப்படின்னா அது உங்களால் கம்பெனிக்கு பெனிஃபிட் கிடையாது, உங்களுக்கு இன்கம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதம் பொருட்கள் வரும். அதை ஓப்பனாக நான் சொல்லிடுறேன், ஏன்னா வந்து அது சொல்லவே இல்லை சொல்லவே இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடாது. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு 3 மந்த்துக்கு ப்ராடக்ட் வந்து வந்துடும். அதே மாதிரி எதுவுமே பண்ணாமல் உட்காந்துருக்கீங்க அப்படின்னா, ரீபர்ச்சேஸ் பண்ண மாட்டீங்க, ரெண்டு டேரக்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்கம்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு 3 விட்ரா மட்டும்தான் ப்ரொமோஷன் வாலெட்டில் மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒர்க்கிங் வாலெட் தானாக வந்துடும், அதை நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ கம்பெனி சரியான கண்டிஷன்ஸை கொண்டு வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும் இன்கம் கிடைக்கும். எல்லாரும் பண்ணுங்க, நல்ல கம்பெனியில் எஃபோர்ட்டை போடணும். எஃபோர்ட்டே போடாமல் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களால தான் ஒரு கம்பெனி அழியுதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி கம்பெனிலாம் நம்ம எடுக்கிறதே கிடையாது. ஓகேவா? கும்பலில் கோயந்தா போட்டு உட்காந்துருப்பாங்க. இங்கே வந்து நல்ல கம்பெனியில் ஒரு 2 டேரக்டர் கண்டிப்பாக பண்ணணும். அப்போ தான் வந்து இன்கம் கிடைக்கும் எல்லாத்துக்குமே. அப்படிப்பட்ட கம்பெனியாக வந்து இந்த FOURKART மாறி நிற்கிது. இங்கே சேல்ஸ் கொண்டு வரவங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ஓகேவா? 2 டேரக்டர் மாதம் மாதம் ரீபர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துகிட்டே இருக்க போகுது, அவ்வளோதான். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க மக்களே. அதே மாதிரி ப்ரீமியம் பேக் பாருங்கள். இங்கே வந்து இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணி காட்டுறேன். இந்த ப்ரீமியம் பேக்லேயும் உங்களுக்கு பாருங்கள் ஃபுல்லாகவே இதில் வந்து 46 வகையான பொருட்கள் கிடைக்கும். ஓகேவா? இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு இதுலேயும் வந்து மிகப்பெரிய பெனிஃபிட். இந்த பேக்கில் வந்தீங்கன்னா மிகப்பெரிய பெனிஃபிட். இந்த பேக் வாங்குறது மூலிமா உங்களுக்கு டெய்லி 0.5% அப்படின்னா உங்களுக்கு வந்து 100 ரூபா டெய்லி கிடைக்கும். 3000 ரூபா மாதத்துக்கு விட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? 500 ரூபாய்க்கு மேலே வருதா வார வாரம் விட்ரா பண்ணுங்கள் மக்களே. ஸோ 3000 ரூபா மாதம் கிடைக்கும். அது போக இதில் வந்து சோஷியல் மீடியா ப்ரொமோஷன் இன்கம் கிடையாது. ஓகேங்களா? அது 3990 பேக்கில் தான் இருக்குது. இதில் வந்து 100 ரூபா டெய்லி கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எதுவுமே பண்ணாமல் உங்களுக்கு ஆட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். நீங்கள் 3000 ரூபா, நீங்கள் 500 ரூபாய்க்கு மேலே வந்தாவே நீங்கள் விட்ரா பண்ணிட்டே இருக்கலாம். அதுவும் திங்கக்கிழமை தான் விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இன்றைக்கி என்ன வாலெட்டில் மணி இருக்கோ அதை நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ 500 மடங்கில் விட்ரா பண்ணிக்கலாம். 500, 1000, இந்த 1500 இந்த மாதிரி விட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் வந்து 46 வகையான மளிகை பொருட்கள் உங்களுக்கு மாதம் மாதம் கிடைக்கும். ஸோ இந்த மளிகை பொருட்கள் வாங்கிட்டீங்க, அடுத்த மாதம் இதே கிடைக்குமானா நீங்கள் இதே வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இல்லைனா இதே கேட்டகரிக்கு வேறு தந்தாங்கன்னா அது புக் பண்ணிக்கலாம். அதாவது இதெல்லாமே 3000 மதிப்புள்ள மளிகை பொருட்கள். ஓகேவா? அதே மாதிரி 3000 மதிப்புள்ளதுக்கு எது எது தர முடியுமோ அது தருவாங்க. மளிகை பொருட்கள் தாண்டி அந்த கிளீனிங் கிட்டோ, தேன் பாட்டிலோ, நாட்டு சக்கரையோ, பனங்கற்கண்டோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த 46 வகையான மளிகை பொருட்கள் பெஸ்ட்டுனா நீங்கள் இதே வந்து மாதம் மாதம் வாங்கிக்கலாம். ஓகேவா? இது வந்து எத்தனை மாதம் தராங்க? 12 மாதம் தராங்க. இதே 3990 ரூபா பேக்லேயும் அந்த 20 வகையான மளிகை பொருட்கள் 12 மாதம் தருவாங்க மாதம் மாதம். ஓகேவா? இது உங்களுக்கு இதுவும் 12 மாதம் தராங்க. சரிங்களா? இதுலேயும் வந்து கண்டிஷன் இருக்குது. 3 மாதம் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் ரெஃபர் பண்ணாமல் இன்கம் எடுப்பீங்க. 4வது மாதம் இதே பேக்கில் ஒரு ரெஃபர் பண்ணிடணும். ஓகேவா? இதே 23,000 பேக்கில் ஒரு ரெஃபர் பண்ணிட்டீங்க. 3 மாதம் டைம் இருக்கு இல்லையா, ஒன்று பண்ண மாட்டீங்களா? ஒன்று பண்ணாவே உங்களுக்கு அடுத்த 1 மந்த் கிடைக்கும். அதே மாதிரி 5வது மாதம் ஒன்று பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த 1 மந்த் கிடைக்கும். 6வது மாதம் ஒன்று பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த 1 மந்த் கிடைக்கும். நான் டக்குன்னு தொடர்ந்து ஒரு 3 டேரக்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொடர்ந்து 6 மாதம் கிடைக்கும். ஸோ 9 மாதம் கிடைக்கும். ஓகேவா?
மொத்தமே வந்து இந்த கம்பெனியில் ரொம்ப சின்ன டார்கெட் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ தான் கம்பெனி ரன் ஆகும். மாதம் மாதம் ரீபர்ச்சேஸ் கண்டிப்பாக ஒரு 100 ரூவா மதிப்பு, 100 ரூவாலேருந்து 500 ரூவாக்குள்ளே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிடுங்க. 500 ரூவாய்க்கு மேலே வாங்கினாலும் உங்களுக்கு வந்து 0.5% கிடைக்கும் மக்களே. ஓகேவா? ஸோ ரொம்ப நல்ல கம்பெனி இந்த கம்பெனி. மண்டே ஆனால் நீங்கள் விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகும், நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ மண்டே ஆனால் நீங்கள் விட்ரா ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும் 10 மணிக்கு மேலே. இப்போ பாருங்கள், காலையில் நான் 10:34க்கு வீடியோ போடுறேன். இப்போ 10 மணிக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? விட்ரா பண்ணிக்கலாம். இது வந்து எவ்வளோ நேரம் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னா நைட் 8 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். சரிங்களா? விட்ரா பண்ணிக்கோங்க. விட்ரா பண்ணிங்கன்னா அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு பேமெண்ட் வந்துடும். செவ்வாய்க்கிழமை நாள் முடியறதுக்குள்ளே பேமெண்ட் வந்துடுது. ஆனால் கம்பெனி சொன்னது பிடிஎஃப்ல 48 hours to 7 டேஸ்க்குள்ளே தந்துடும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? 48 hours to 20, sorry, 48 days to 7 நாளைக்குள்ளே தந்துடும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே தந்துடுறாங்க மக்களே. அடுத்த நாளே போட்டுறாங்க. சரியா? தாராளமாக ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். பாதுகாப்பான கம்பெனியாக இப்போ FOURKART மாறியாச்சு. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி மட்டும் தான் சொல்லுவோம். மக்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் வெற்றி மட்டும் தான். சரிங்களா? நன்றி.